Annamalai க்கு வாய்ப்பூட்டு போட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க கட்சியே போட்டாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அங்கே நம்ம சட்டாம்பிள்ளை அமித்ஷா வந்து சொல்லி அனுப்பிட்டார். என்னென்னா, யாருமே பேட்டி கொடுக்கக்கூடாது, ஏர்போர்ட்லேருந்து வந்தால் கொடுக்கக்கூடாது, வெளியிடங்களில் கொடுக்கக்கூடாது. ஆனால் பத்திரிகையாளர்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வரணுமா, கட்சி ஆஃபீஸுக்கு வந்தால் தான் பேட்டி கொடுக்கணுமா. இது அரசியல், நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் இது தலைகீழாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்திலேருந்து பார்த்தா அரசியல்வாதிகள் பூரா பத்திரிக்கைக்காரங்கன்னா பயப்படுவாங்க. பத்திரிக்கைக்காரனா கையில் வச்சுக்குவாங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும். ஏன்னு கேட்டால் அவங்கள பற்றி அடிக்கடி செய்தி போடணும். இப்போல்லாம் பெய்டு நியூஸ் வந்துருச்சு. பணம் கொடுத்தா தான் செய்தி, உங்களை பற்றின செய்தி பணம் கொடுக்கணும், அப்போ தான் போடுவான். அது மாதிரி செய்தி போடுறதுக்கே பணம். பத்திரிகையாளர்களை தேடி போகிறதெல்லாம் கிடையாது, அந்த காலமெல்லாம் ஏறி போச்சு. பணம் கொடுத்தா தான். இப்போ stalin என்ன, கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு பத்திரிகைக்காரனையும் கையில் வச்சுருவார். பத்திரிக்கைக்காரங்க ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை கொடுத்தா உடனே செஞ்சிருவார். செஞ்சுட்டு என்ன சொல்லுவார், டேய் டெய்லி என் நியூஸ் வரணும், என்னை பற்றி நியூஸ் வரணும். அதுதான் பத்திரிக்கைக்காரங்களுக்கு கண்டிஷன். எல்லா பத்திரிக்கைவங்களையும் டச் வச்சுருப்பார். உனக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் வேணுமா, பத்திரிக்கை முதலாளிகளை கூப்பிடாரு, ரெக்கமெண்டேஷன் வேணுமா பண்ணிக்க, ஆனால் டெய்லி என்னை பற்றி நியூஸ் வரணும் அப்படிம்பார். இப்போ stalin எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, செய்தித்துறை. இந்த செய்தித்துறையோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிக்கைக்காரங்களுக்கு டிவிக்காரங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுப்பாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. என்ன விஷயம்னா டெய்லி சிஎம் இது போடணும், ஏதாச்சும் ஒரு பேச்சு போட்டுருங்க. அது போக அவங்களுடைய ரெண்டு டிவி வச்சுருக்காங்க, சன் டிவி, கலைஞர் டிவின்னு, அதில் பூரா அவங்கள பற்றி போடணும். இன்னும் சில டிவிகளுக்கெல்லாம் பணம், டெய்லி stalin ஐ பற்றி வரணும். இதுதான் அது. அங்கே எடப்பாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூஸ் ஜேன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டார். டெய்லி அவரை பற்றி நியூஸ் வரும். அவங்களும் பத்திரிக்கைக்காரங்களும் அப்பப்போ கவனிக்கிறாங்க. சீமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி தந்தி டிவியில் நிறையா வரும். அதனால் அவங்க இதை மட்டும் போடுவாங்க. ஸோ சீமானுக்கு விளம்பரம் கிடைச்சதே இந்த யூடியூப்பில் அடிக்கடி வர்றது, அவர் பேட்டி, அவர் பேசுகிறது, இதெல்லாம் வச்சு சீமானுக்கு விளம்பரம். ஆக எல்லா கட்சிகளும் பணத்தை கொடுத்து விளம்பரம், பணத்தை கொடுத்து பேட்டி போட சொல்கிறாங்க. ஆனால் bjp தமிழ்நாடு மட்டும் பேசக்கூடாது, நீங்கள் ஏர்போர்ட்டில் பேசக்கூடாது, கட்சி ஆஃபீஸ்க்கு அவங்க தான் வரணும் அப்படின்னா உங்களை தேடி அவன் வருவான். கொஞ்ச நாள் annamalai பேச்சையே காணோம், பேசக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இந்த bjp எப்படி கா இதை போய் வந்து அரசியல் இப்படியா நடத்துவீங்க? விளம்பரம் தேவையில்லையா? ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பவர் அடிக்கடி வந்து ப இவங்களை வந்து பேசணும், அவங்களுடைய செய்திகள் வந்தால் தானே அப்படி ஒரு கட்சி இருக்குது, அப்படி ஒரு தலைவர் இருக்காருன்னு நம்புவாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கே நீங்கள் சூனியம் வச்சுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தமிழிசை போய் மறுபடியும் புகார் கொடுத்துருக்கிறதா பத்திரிக்கையில் வந்துருக்கு. அவர் கொடுத்த புகார் முதல்ல bjp யில் நம்ம சமூக விரோதிகள்லாம் சேர்த்துட்டீங்கன்னு கொடுத்தாரு. இப்போ அதை வாபஸ் வாங்கிட்டார். இப்போ அவர் சொல்கிறது bjp ஐடி டீமில் bjp காரங்களே திட்டுறாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த புகாருக்கு வந்து சார் நாங்கள் முதலே அதை சொன்னோம், வார் ரூம்னு வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்களே திட்டுறதெல்லாம் தப்பு அப்படின்னு. ஸோ அதை வேறு இப்போ போய் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் bjp எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கட்சி பிரச்சனைகளை பேசக்கூடாது அப்படின்னு bjp சொல்லியிருக்காங்க. ஆக பாஜகவில் மறுபடியும் குழப்பம் வந்திருக்கு. யாரையும் பேசக்கூடாதுங்கிறாங்க. நான் நில்லுன்னா நிற்கணும், உக்காருனா உக்காரணும். மத்திய பாஜகவில் இதைத்தான் நான் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேசிய கட்சிகளே இப்படி தான் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்கள ரிமோட் கண்ட்ரோல் பொம்மை மாதிரி அவங்க சொல்கிறபடி செய்யணும்னு கொண்டு வருவாங்க. தனித்தன்மை இருக்கிறவன்லாம் பா அந்த கட்சிக்கு போனால் அழிஞ்சு போயிடுவான். அஞ்சு அஞ்சு வருஷம்னா அதுக்கப்புறம் போட மாட்டாங்க தலைவராக, வேறு இடம் மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக annamalai அவருடைய இதை வந்துக்கிட்டு அவருடைய ப அடிக்கடி ப்ரெஸ்ஸில் அவர் பேசக்கூடியது மக்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை பாஜகவுக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். உங்களை பற்றிய செய்தி எவ்வளவு அதிகம் வருகிறதோ அவ்வளவு தான் அவ்வளவுக்கு தான் உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படும். அதனால் bjp திருந்துங்க, நீங்களும் விளம்பரத்தை தேடிக்கங்க. stalin, உதயநிதி உங்களை பற்றி அடிக்கடி வர்ற மாதிரி, சீமானை பற்றி அடிக்கடி வர்ற மாதிரி, திமுக அதிமுகவுக்காச்சும் ஒரு டிவி இருக்குது, அந்த டிவியில் அவங்க விளம்பரப்படுத்திக்குவாங்க. உங்களுக்கு டிவியும் இல்லை. அப்போ எதில் நீங்கள் இப்போ பாஜகன்னு ஒன்று இருக்குங்கிறத மக்களுக்கு மறந்து போகாதா? அதனால் annamalai க்கு போடும் வாய்ப்பூட்டை அகற்றுங்கள், அவரை பழையபடி பேச விடுங்க. அப்போ தான் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளரும் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு. அடுத்தது இந்த டாய்லெட் பேப்பர், உங்களுக்கு தெரியும் முரசொலி டாய்லெட் பேப்பர் விக்கிரவாண்டி தே தேர்தலில் வந்து புறக்கணிச்சிட்டாங்க அதிமுக. அதில் தலையங்கம் எழுதுகிறான், எவனும் படிக்க மாட்டான். திமுககாரன் எவனுமே படிக்கிறதில்லை. அப்படியே மடிப்பு இல்லாமல் அப்படியே மடிப்பு எடுக்காமல் வச்சுருவான் வீட்டில். அது வேறு எதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் தலையங்கம் இருபத்தாயிரரூவா சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை வச்சுருக்காங்க. அவன் எழுதிக்கிட்டே இருக்கான். ஏன் விக்கிரவாண்டி தேர்தல் தோற்று போச்சு, இது அதிமுக விலகிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அவன் என்ன எழுதுகிறான் அதில், ஏன் விலகிட்டாங்க தெரியுமா? ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணல் அப்படிங்கிற பழமொழி எழுதுகிறான். ஆட தெரியாதவன் என்ன சொல்லுவானா, மேடை கோணலாச்சு அப்படின்னு சொல்லி மேடை மேலே தூக்கி பழிய சுமத்திடுவானான். அதனால் அதிமுக வந்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு இது வந்து அராஜகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க முரசொலியில்.
ஆட தெரியாதவனுக்கு வேணா ஆட தெரியணும். உங்களை மாதிரி ஆட்டம் யாருக்கும் ஆட தெரியாது. உங்கள் நீங்கள் போடுற ஆட்டமே வேறு. நீங்கள் அரசியல் ஆட்டமாக போடுறீங்க, நீங்கள் போடுற தேர்தல் ஆட்டமாக போடுறீங்க. தேர்தல்னால் என்ன? நாலாயிரம் ரூபா கொடுக்குற ஆட்டம் வந்து மற்றவனால் போட முடியாத. ஊரை கொள்ளையடித்து உலகமாக பணக்காரங்களை ஆக்கியிருக்கீங்க. நாலாயிரம் ஆட்டம் போடுவீங்க, உங்களுக்கு ஆட தெரியாது. அது கள்ள ஓட்டு ஆட்டம் போடுவீங்க, அது உங்களுக்கு ஆட தெரியாது. ஓட்டு ஓட்டு இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பல பேர் பேரை நீக்கிடுவீங்க, அந்த ஆட்டம் உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற யாருக்கும் தெரியாத வன்முறை உள்ளே போய் விடுவீங்க, ஆட்களையே கடத்தி கொண்டு போயிடுவீங்க. பஸ்ஸுகளில் போய் எவனும் ஓட்டு கேட்குறதுக்கே ஆள் இருக்காது. நீங்கள் போடுற ஆட்டமெல்லாம் அவர்களுக்கு ஆட தெரியாது. அதனால் ஆட தெரியாதவன்னு மேடை கோணல்னா உங்களால் நீங்கள் ஆடும் ஆட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் ஆட முடியாது. என்னமோ உலகமாக யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி இதுக்கு ஒரு பேப்பர் இந்த முரசொலிக்கு படிக்கிறவன் நல்ல பேப்பர்களே படிக்கிறவன் குறைஞ்சு போயிட்டான். எல்லா பத்திரிக்கையும் மூடுற ஸ்டேஜில் இருக்குது. இதில் இவங்க அங்கே கருணாநிதி பேரில் போட்டுக்கிட்டு வர்ற மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டு இந்தா உனக்கு இவ்வளோ இது சந்தா, எல்லாத்துக்கும் சந்தா வாங்கி கொடு, அவன் அப்பா நான் ஆளை விடுங்கப்பா நானே எல்லா பணத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டு எவன் படிக்கிறான், எவன் வீட்டுக்கு போகுது அது. அதனால் நல்ல பத்திரிக்கையே ஓடல. இப்போ இப்போ இதுக்கு ஒரு பத்திரிக்கை, இதுக்கு ஒரு தலையங்கம், அதை எழுதுறதுக்கு ஒரு ஆள், இந்த மாதிரி கோமாளித்தனத்தை பண்ணி கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பத்திரிகையிலே இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்குங்கிறதே இவன் ட்விட்டரில் போடும்போது தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இது ஒரு கோமாளித்தனமான கருத்து, கோமாளித்தனமான தலையங்கம் அப்படிங்கிறதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய ஆடுகளம், அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம்.